Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்கள் ரஜினி சாரை அவருடைய இல்லத்தில் போயிட்டு சந்தித்து பார்த்து பேசிட்டு வந்திருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சார்கிட்ட அவர் வந்து ஒரு வாழ்த்துக்கள் வாங்கியிருக்காரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு தமிழ்நாட்டிலேருந்து. ஸோ இப்போ எம்பியாக வந்து ஜாயின் ஆக போகிறாரு. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் அங்கே நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தொடரில் அவர் வந்து பங்கேற்க போகிறாரு. அந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ரஜினி சார்கிட்ட ஒரு வாழ்த்துக்கள் வாங்கிட்டு ஒரு ஆஸ் அ ஃப்ரெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் போயிட்டு வாழ்த்துக்கள் வாங்குறதுக்காக ரஜினி சாரை நேரில் சந்திக்க போயிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ஒரு காட்டுத்தீ போல் வைரலாக எனக்கு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கூலி படத்தோடைய ஆடியோ லான்ச், கூலி படத்தோடைய ட்ரெய்லர் இது எல்லாமே ஆகஸ்ட் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் தான் நடக்க போகுதுன்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ நடுவில் இன்னும் 2 வாரம் இருக்கே, இதில் வந்து ஏதாவது வெளியிடுவாங்களா, ஏதாவது தேர்டு சிங்கிள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ நம்ம விசாரித்து பார்க்கும்போது கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அநேகமாக இன்று ஈவினிங்கே அதற்கான அறிவிப்பு வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீக்கெண்டே தேர்டு சிங்கிள், அதாவது பவர் ஹவுஸ் பாடல் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் லோகேஷ் கனகராஜ் சொல்லிருக்கிற இந்த படத்தில் வந்து 2 சாங் தான் வந்து வீடியோ சாங்காக ஃபுல் சாங்காக வரும். படத்தில் டான்ஸ் நம்பர்ஸ்னு பார்க்கும்போது 2 தான் வரும். ஒன்று சிக்குடு சாங்கு, இன்னொன்று அந்த மோனிகா சாங் தான். மற்றதெல்லாம் அந்த படத்தோடைய காட்சிகளோடு சேர்ந்து வரலாம், இல்லை வராமல் கூட போகலாம். இந்த படத்தில் நிறைய ட்ராக்ஸ் இருந்தாலுமே கூட படத்தில் இடம்பெறப்போகிறது ரெண்டே ரெண்டு பாடல் தான் அவர் தெளிவுபடுத்திட்டு. இந்த நிலையில தான் இப்போ அந்த சிக்குடு சாங் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் வெர்ஷன் வந்து 15 மில்லியன் வியூஸ் தாண்டி போயிருக்கு. தெலுங்கு வெர்ஷனில் 3 மில்லியன் வியூஸ் தாண்டி போயின்னு இருக்கு. அதே போல் இந்த மோனிகா பாடல் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டாகிராம் போனாலே எல்லாம் அந்த ஹூக் ஸ்டெப்ஸ் போட்டு பயங்கரமாக வைரல் ஆக்கினுக்காங்க. காவாலா சாங்கோட ரெக்கார்டை பீட் பண்ணிட்டதாக இப்போ தகவல் வந்துருக்கு. ஸோ வேற லெவலில் வைப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியா முழுக்க வந்து தெரிச்சு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொன்று பக்கம் இந்த படத்தோட ட்ரெய்லராக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமேட்டா நார்த் இந்தியாவிலையும் அந்த ஃபீவர் பற்றிக்கும் அப்படின்றதான் என்னோட எண்ணமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒன்ஸ் அந்த ட்ரெய்லர் வந்து போச்சுனாக்கா ஸ்கை is a limit அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.